கிளப்புங்கள்.
இது எப்படி இருக்கு?
சுகமான கட்டில் நாடகம் நீயும்
அடாடா.
Any imagination? நானும் ஆடலாம். வெள்ளி வானில் தோன்றும்.
ஃபேஸ் தான் வேஸ்ட், ஆனா பீஸ் செம்ம டேஸ்டா இருக்கும்.
அப்படி போடு.
போல இருக்கே. ஃபர்ஸ்ட் நீங்க போறீங்களா நான் போட்டுமா?
நீ எதுக்கு வர?
நீ அழகுடா மாமா, பாத்து பாரு மாமாட்ட சொல்லுடா மாமா.
என்னடாச்சு?
அதையா மாமா கேக்குற?
வாயால எப்படின்னே சொல்லு. சரி சொல்லாம போ. உங்ககிட்ட சொல்லாம இந்த நாய் வேற யாருக்கிட்டனே போய் சொல்லு. சரி சொல்லு நாயே.
பொண்டாட்டி ஓடி போயிட்டா மாமா.
ஓடுறதும் பொண்ணுனா ஓடுறதும் சகஜம் தானே மாப்பிள.
யோ மாமா, உன் பொண்டாட்டி ஓடி போனா எப்படிலாம் பேசுவியா நீ?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
அது எப்படி ஓடுவா? 1000 கண்ணைக்கு வந்தாலும் என் பொண்டாட்டிக்கு நிக்கிறவம்மா சொக்க தங்க மாப்பிள. மாப்பிள நீ அழாத மாப்பிள. மாப்பிள நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு.
கத்துக்கிடணும் ஐயா, கத்துக்கிடணும்.
மாமா அப்படின்னா உனக்கு தான் மாமா கல்யாணம் பண்ணும்.
என்ன சொல்ற மாப்பிள?
ஏன்னா ஓடி போனதே உன் கண்ணகி தான் மாமா.
மோசமா மோசமா
மோசம் போயிட்டால அப்புறம் ஓசம்மா. ஏய், அந்த ஆள் பொண்டாட்டி ஓடி போனது நீ ஏன்டா அழுவுற?
அந்த ஆள் வெளியே போனதுக்கு அப்புறம் நான் தான்டா உள்ள போவேன்.
கர்ம கர்மா ஊராடாது. இவன் பொண்டாட்டி அவன் வச்சிருக்கேன்றியா, அவன் பொண்டாட்டி இவன் வச்சிருக்கேன்றியா.
ஒரு மாதிரி சைஸா நிக்கிறான்.
என்னடா பட்டி காட்டா முட்டாய் கடையை பார்த்த மாதிரி பார்த்து நிக்கிறீங்க?
எப்பம்மா காத்திருக்கேன்.
பாதி படத்திலே ஓடுற.
பாதி படத்துக்கே வேட்டி வேர்த்துடுத்து மீதி படத்தையும் பார்த்தா.
இவன் மூஞ்சிய பார்க்க பார்க்க வெறி வருது. ஆசை தீர மூஞ்சிய ஒடிக்கணுமே.
மூமெண்ட் என்ற பேர்ல முட்டி செத்து போன மாதிரி ஆடிட்டு இருக்கானுங்க.
வெறும் நாலே நாலு மூமெண்ட கத்து வச்சுக்கிட்டு அதையே திரும்ப திரும்ப ஆடி இவன் எல்லாரும் ஏமாத்திட்டு இருக்கான். பட்
நீ ஒன்ன தொடுமாமா இந்த பொண்ணு கிட்ட
என்னடா செம்மல்ல விளைஞ்ச வள்ளிக்கிழங்கு மாதிரி சும்மா இருக்கு. இதெல்லாம் கட்டிக்க போறவன் கொடுத்து வச்சவன்டா.
வெட்கப்படலாமா?
ஜல்லிக்கட்டு காலரடிதான்.
தேர்தான்ப்பா. ஏன்பா அவளை டேக்கிள் பண்றதுக்கு எனக்கு ஒரு ஐடியா கொடுப்பா.
ஆமா, நீ தும்ப விட்டு வாழ தொடலாமா?
அப்படி அதுகிட்ட எதை பார்த்து மயங்கின?
சங்கு கழுத்து உடுக்கை இட
செருப்பால் அடிப்ப கைய மடக்கு.
இங்கே தானே ஒரு வடை கூட கடன் கொடுக்க மாட்டேங்கிறாப்ல.
அப்படியா? இன்னைக்கு நான் வர வா பார்க்கலாம்.
ஆமா, நீங்க எல்லாம் யாரு?
அண்ணே.
ஏன் தம்பி?
ரெண்டு உளுந்து வடை உண்ணா.
இந்தாப்பா.
இன்னும் ரெண்டு உண்ணா.
இவனுக முகரக்கட்டையெல்லாம் பார்த்தாக்க அவ்வளவு நல்லவனுக மாதிரி தெரியலையடா.
இந்தாங்கண்ணா.
என்ன தம்பி, 4 வடை வாங்கிட்டு ஒரு வடைக்கு காசு கொடுக்குற?
அங்கே என்னென்ன எழுதி போட்டிருக்கீங்க?
புரியல.
முதல் பலகாரம் தானே கடன் கிடையாது, அதான் முதல் பலகாரத்துக்கு காசு கொடுத்துட்டேன். மிச்சம் 3 அக்கௌண்ட்டில் வச்சுக்கோங்க. ஓஹோ அப்படியா?
டேய் எங்க கிட்டே வா, இந்த வர்றேன்டா.
சமோசா உண்ணா. சரிண்ணா, கடனா வச்சுக்கோங்க.
ஏன்?
இப்போ அங்கே என்ன இருக்குங்க?
இதுக்கு வேற வழக்கம் கேட்கிறியா நீ? ஐயோ,
இன்று டீ பலகாரம் கடன் கிடையாது.
இன்னைக்கு தான் நான் கடன் இல்லை, நான் நாளைக்கு சாப்பிட்றதுக்கு வாங்கிட்டு போகிறேன்.
அதை விரித்து வைத்தால் நாங்கள் வருவோமே வர்றாங்க இல்ல, என்ன சொல்ற? போ.
இவதாம்மா குடும்பத்துக்கு ஏத்த சரியான குத்து விளக்கு.
Darling, I will take care.
கட்டி பிடிச்சது அதுக்கப்புறம் அത്ര ഉള്ളൂ, புரிஞ்சுதா?
எதுவும் நினைக்காத, வீட்டுல நான் பேசுறேன்.
அப்பா அம்மா ஒத்துக்குவாங்களா?
நான் பேசினா ஒத்துக்குவாங்க.
காதலர் தினம் பேர்ல அவன் உட்காந்துட்டு அங்கங்க சிலுமிசம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆளாளுக்கு பிடிச்சி தாலியை கட்ட சொன்னா தான் சரி வரும்.
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே.
என்ன பண்ணிருக்கீங்க?
சும்மா பேசிக்கிட்டு இருக்கோம்.
வருஷங்கிற பேர்ல அவன் என்னென்ன பண்ணிக்கிறான் எனக்கு தெரியாது நினைக்கிறியா? தாலியை கட்டுறா, தாலியை கட்டுறா.
சொல்றதை கேளுங்கண்ணே.
நீ என்னடா சொல்றது, நான் என்னடா கேக்குறது? கட்டுறா தாலியை.
என்ன சொல்லுது போனதுன்னு ஏழ்ரை இது வந்தாலே ஏதாவது வில்லங்கத்துல கொண்டு வரோம்.
தங்கச்சிடா வாழ்க்கையை தொலைச்சிட்டு வயிற்றுல புள்ளையோட இருக்கான வேதனையில இருக்கேன். கட்டுறா தாலின்ற நீ கட்டுறா தாலிய. கட்டுறா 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 கட்டுறா.
ஐயோ, பேசாம தூங்கி இருக்கலாம், நானே வந்து மாட்டிக்கிட்டனே.
தலைமுழுகி மல்லிகைப்பூவா
மாசா.
அவங்க ஊத்துறத விட நீ அதிகமா ஊத்துறடா, வாய மூடுறா.
தலையில் வச்சே மல்லிகைப்பூவா தலையில் வச்சே.
பாத்துக்கிட்டே இருக்கலாம்ல. I feel happy. நான் பாப்பேன், பாத்துக்கிட்டு தான் இருப்பேன்.
அவ காயவே கடிக்கிறான். பழுத்த பழமா இருக்க பாத்துக்கிட்டே இருக்கீங்க.
நான் வர கொஞ்சம் லேட் ஆகுமாமா? மல்லிகைப்பூ தானம்மா, வரும்போது வாங்கிட்டு தரேன்.
போன் எடுத்தா நச்சு நச்சுங்கிறானுங்க.
சொல்லுப்பா.
நான் முடி வெட்டனு சேவ் பண்ணணும்.
ஒரு 2 மணி நேரம் கழிச்சு வாப்பா, கூட்டமா இருக்குப்பா கடையில.
ஒரே குஷ்டமப்பா. அண்ணா
வாடா தம்பி. தம்பி கடையில இன்னும் ஒரு 3 பேர் இருக்காப்லையாடா தம்பி. போயிட்டு இன்னொரு 1 மணி நேரம் கழிச்சு வாங்கடா தம்பி.
நாங்கெல்லாம் பல சோழிக்காரங்க.
எதான் போறான் எங்கதான் வரானே தெரியலண்ணே. வாடா
முடி வெட்டனு.
அந்த 2 பேர் தான்டா, ஒரு அரை மணி நேரம் உட்காரா, வெட்டிட்டு போயிடலாம்டா கையோட.
இருங்க ஒரு 5 நிமிஷம் போயிட்டு
நீங்க ஜாலியா பேசிட்டு இருங்க, நான் போயிட்டு அப்புறமா வர்றேன்.
வாடா, அவன் எங்க இருந்து வரான் எங்க இருந்து போறான்னு பஸ் பாத்துட்டு வாடா அவனை.
அவன் எங்க இருந்து வரான்னு தெரியல, ஆனா இங்க இருந்து நேரா உங்க வீட்டுக்கு தான் நான் போறான்.
களவாணிப்பளுக்கு இன்னைக்கே ஒரு முடிவு கட்டண்டா. மோசம் போனவே நானு ஏமாந்தவன் அந்த வேதனை என்னன்னு தெரியும். நீ தலையிடப்படாது.
दिल का हिसाब लगाओ, नजरों को ना यूं मिलाओ।
நானா கொட்டல சார், அவங்கள பார்த்தோன்னே சார்.
ना कोई वास्ता।
பொம்பளை வெறி புடிச்சு போய் தெரிஞ்சுக்கிருக்க நீ. 90s தானே நீ, தெரியுதுடா. பொம்பளை பொம்பளை தெரிஞ்சுக்கிருக்க.
குத்து விளக்கு குத்து விளக்கு சத்தியமா.
முடியல முடியல.
அந்த பக்கம் பாதாள கிணறு.
குடும்ப குத்து விளக்கு அச்சம் விளக்கு வெட்கம் விளக்கு.
ஆமா ஆபரேட்டர், இந்த சீன் இன்னொரு வாட்டி போடுமா?
So nice, so cute.
You are also very very beautiful madam.
Excuse me, T shirt கொஞ்சம் லூசா இருக்கு.
எனக்கு தெரியும்.
இல்ல எங்களுக்கும் தெரியுது.
நம்ம பார்த்த வேலை எல்லாம் வந்து வருமா? ஒரு அந்த மாதிரி வருமா?
பீஸ் செம்மையா இருக்குது.
அது ஏன் பீஸ்.
போடு காதல் விண்ணப்பம் கிடைக்கும்.
என்ன இங்க பாக்குறா? அம்மாடி காம பார்வையாளருக்கு.
விடுறா விடுறா, இன்னைக்கு இல்லாட்டினாலும் என்னைக்காச்சும் ஒரு நாள் இந்த கட்டில் மேல பூவை போட்டு அதுல நான் படுப்பேன்டா.
நீ வந்து ஆடும் ஊஞ்சல் நான்.
உடம்பு எப்படி இருக்கு?
சும்மா கின்னுன்னு இருக்கு, கொஞ்சம் ஸ்லிம்மானா சூப்பரா இருக்கு.